இன்றைக்கி வந்து அம்மா ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாங் வீடியோ ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி லாங் வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தை அமாவாசை, அதுக்கு என்னென்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் பொங்கல் கொண்டாடலை அதுக்குன்னு ரீசனையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் கொஞ்சம் விட்டு பாவக்காய் மட்டும் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சு அதை வறுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் பாவக்காய் போட்டுருக்கேன். அதை அப்படியே நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் குழம்புல போடலாம். கொஞ்சம் கசப்பு தெரியாது. இந்த அளவுக்கு பாவக்காய் வதங்கினது போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிளேட்டில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பொரிச்ச குழம்பு தான் வைக்கிறேன். அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் ரசம் கொதிக்குது. இப்போ வந்து நம்ம பொரிச்ச குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக வச்சுருக்க பாவக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய் போட்டுக்கலாம். அப்படியே காய் வேகட்டும். ரசம் கொதிச்சிச்சு, நம்ம இறக்கிடலாம் ரசத்தை. இப்போ வந்து நம்ம வாழைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம். வாழைக்காய் நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். இன்றைக்கி அமாவாசை ஆச்சு, வெங்காயம்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டோம். கடுகு வெடிக்கட்டும். வேக வச்ச வாழைக்காய் அதில் போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் கிடையாது. மற்ற நாளில் செஞ்சால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதனால தான் சாம்பாராக வைக்காமல் பொரிச்ச குழம்பு மாரி வெங்காயம் சேர்க்காம வச்சா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் வாழைக்காவை. அதனால் இப்போ உப்பு போட வேணாம். நம்ம சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படி பரட்டி விட்டு இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் பொரியல் நல்லாயிருக்கும். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். அமாவாசைக்கு மட்டும் இதுமாரி பொரியல் செஞ்சிடுறது. இப்போ நம்ம எடுத்து வேறு இடத்துல வச்சிடலாம். இப்போ இந்த பொரிச்ச நம்மள காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு போட்டுக்கலாம். பைத்தம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். வேணுங்கிற அளவு பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு போட்டு கொதி வரட்டும். பருப்பு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சு தேங்காய் போட்டுக்கலாம். அரைக்காமலும் போடலாம், நான் அரைச்சிட்டு போட்டுருக்கேன். தேங்காய் அரைச்சிட்டு போட்டுக்கோங்க நீங்களும், நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் தாளிக்கணும். எல்லாம் கடைசியாக ரசத்துக்கு எல்லாத்தையும் கடைசியாக அப்படியே தாளிச்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவையில்ல, கரெக்டாக தான் இருக்குது நான் வச்சது. பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பாயசத்துக்கு வறுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பைத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பைத்தம்பருப்பு நல்லா வறுத்துக்கணும். நம்ம அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும், இல்லை கருகிடுது பைத்தம்பருப்பு. இந்த பாருங்க கோல்டு கலராக வந்துச்சு. இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். நம்ம அதிலே கொஞ்சம் பச்சரிசி போட்டுக்கலாம். போதும் பச்சரிசி. நாங்கள் 3 பேர் தானே, அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் 3 பேர் தான், வேறு எதுவும் வீட்டில் கிடையாது. எங்கள் வீட்டில் நானும் பாப்பா எங்கள் வீட்டுக்காரங்க 3 பேர் தான். அப்படியே இதையும் நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே பச்சரிசியும் பாயசத்துக்கு, அரிசி பருப்பு பாயசத்துக்கு. நான் இப்படி தான் செய்வேன், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள் வீடியோ பார்த்துட்டு. இதுவும் அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது அளவுக்கு வறுத்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதையும் அந்த பைத்தம்பருப்போட சேர்த்து கொட்டிட்டு ஆற வச்சிடலாம். சேர்த்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு பொரிச்ச குழம்புக்கெல்லாம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரசத்துக்கு கொஞ்சோண்டு ஜீரகம், கடுகு, இது ரசத்துக்கு அப்படியே தாளித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரிச்ச குழம்பு தாளிக்கலாம். அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு வெடிச்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ரசத்துக்கு தாளித்து போட்டுட்டா நான் மட்டும்தான் வீடியோ எடுக்க வச்சு காட்ட மாட்டேது, காட்ட முடியல. அதெல்லாம் கொட்டி ரசத்தை கொட்டி போடுறதெல்லாம். கடுகு வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் பொரிச்ச குழம்பு கொட்டி போட்டுடலாம், கொட்டிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாயசத்துக்கு அரைச்சிடலாம். அந்த பைத்தம்பருப்பும் பச்சரிசியும் வறுத்து வச்சோம்னா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதில் போட்டு அப்படியே அரைச்சிடலாம். இப்போ நம்ம பாயசத்துக்கு அரைச்சதை இந்த குக்கரில் அப்படி சேர்த்துக்கலாம் பவுடராக. ரொம்பவும் நொர நொரன்னு அரைக்காமல், ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திட்டமாக அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் வேணுங்கிற அளவுக்கு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகணும் அது. இது கட்டியெல்லாம் நம்ம நல்லா செஞ்சு கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் அப்படியே கரண்டியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு 2 விசில் 3 விசில் விட்டாலும் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சு வெல்லம் போட்டுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2-3 விசில் விட்டுக்கலாம். நல்லா குழைவாக வேகணும். நம்ம பாயசம் அரிசி பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் அடுப்பு பற்ற வச்சுட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம் நம்ம. போதும், இந்த அளவுக்கு பால் போதும். ஊற்றிட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் பாயசத்துக்கு.
திராட்சை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் எப்போதும் திராட்சை போட மாட்டேன், இன்றைக்கி போடுறேன். என் திராட்சை போட்டால் கொஞ்சம் புளிப்பாயிடும்னு திராட்சை போட மாட்டேன். சர்க்கரை பொங்கல் பாயசத்துக்கு எதுக்கும் இன்றைக்கி போடுறேன், கொஞ்சோண்டு போடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறமா கூட கொஞ்சம் இருக்கிறதுக்கு அப்புறம் கொஞ்சம் பாயசம் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வந்து வடைக்கி அரைச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிக்சியில் தான் அரைக்கிறேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப கடலப்பருப்பு போட்டுக்கலாம். வந்து பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு வெங்காயம் சேர்க்காம ஒரு 4-5 வடை வெங்காயம் போடாமல் இதை மட்டும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் போடாததுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 வடைக்கு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போடாத எடுத்துக்கலாம். அது சும்மா ஒரு 4 வடைக்கு இருக்குது வெங்காயம் போடாதது. விரதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு சாப்பிட்லாம். இந்த 4 வடையை தனியாக எடுத்து வச்சிடலாம், வெங்காயம் போடாத வடையை.
அடுத்து வெங்காயம் போட்ட உடனே அப்படியே சின்ன சின்னதாக போட்டு எடுக்க வேண்டியது தான். பொங்கலுக்கு வந்து நாங்கள் ஏன் பொங்கல் செய்யலைன்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க பொங்கல் அன்னைக்கு, அதனால் அங்கே போயாச்சு. பொங்கல் செய்யலை, பொங்கல் கொண்டாடக்கூடாது. அது யாருன்னா எங்கள் வீட்டுக்காரங்களோட அண்ணியோட அம்மா இறந்துட்டாங்க. கண்டிப்பாக போயே ஆகணும். அதனால் நாங்கள் போயிட்டோம் பொங்கலுக்கு. பொங்கலுக்கு ஒன்றும் செய்யலை நாங்கள். வியாழக்கிழமை பொங்கல் அன்னைக்கு காலைல இறந்துட்டாங்க. அதனால் அங்கே போயாச்சு. அதனால தான் பொங்கல் கொண்டாடலை, பொங்கல் செய்யலை. அதனால தான் நான் பொங்கல் வீடியோலாம் எதுவும் போடலை. அப்படியே வடை வேகட்டும், மெதுவாக எடுத்துக்கலாம். சாதம் மட்டும் லேட்டாக வடிப்பேன். ஏன்னா அவங்க கோயிலேருந்து 1:30 மணி 2 மணி ஆகும் கோயிலேருந்து வரத்துக்கு. வர நேரத்துக்கு சூடாக வடித்து வச்சுக்கலான்னு சாதம் மட்டும் ஒரு மணிக்கு உல வச்சா போதும். மற்றதெல்லாம் செஞ்சு வச்சுட்டா சாதம் மட்டும் சூடாக இருக்கும். அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இப்படி வச்சுட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் வேறு ஒன்றும் இல்லை. பாப்பாவும் கீழே விளையாண்டுக்கிட்டு இருக்கா, பசங்களோட கீழே விளையாண்டுக்கிட்டு இருக்கா. நேற்று வந்து பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். வீடியோ அங்கேயும் வீடியோ எடுக்க முடியல, எல்லாம் பீச்சில் ஒரே ஆட்டம். அதனால் வீடியோலாம் எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு வீடியோ போடலாம், அப்படியே எடுத்துடலாம். அது கோல்டு கலர் ஆனதுக்கும் அப்படியே எடுத்துடலாம். கோயில் வீடியோலாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அன்றைக்கி போய் பாப்பா பொங்க பண்ணிட்டு வந்துட்டா அது நிறையா சப்ஸ்கிரைப், நிறையா லைக்கு, நல்லா நல்லா இருக்குன்னு. நீங்கள் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா கோயில் வீடியோ இனிமேல் தை மாதம் இப்போ தேர்லாம் வரும், நிறைய வீடியோலாம் வரும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கோயில், ஒரு 5 நிமிஷம் தான் கோயிலுக்கு போகிறதுக்கு. அடுத்தது நான் கொஞ்சமாக செய்கிறேன். யாரும் நாங்கள் 3 பேர் தானே, அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தானே, அதனால் கொஞ்சமாக செஞ்சாச்சு எல்லாமே சமையல். தை அமாவாசைங்காசி வடை பாயசத்தோடு சமையல் செஞ்சாச்சு. அப்பளமும் சாதமும் அப்படி சாப்பிட்ற நேரத்துக்கு அப்படியே செஞ்சுக்கலாம். அப்படியே வடையை அப்படியே போட்டு போட்டு ஒரு 10 வடை தான், ரொம்ப எல்லாம் செய்யலை. அப்புறம் நான் சமையல் செய்கிற வீடியோலாம் போடுறேன், அதெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது போட்டுக்கலாம். அப்படியே அப்படியே அமுத்திட்டு அப்படியே போட்ட வேண்டியதுதான். இன்றைக்கி உளுந்த வடை செய்யலை, சரி இந்த வாட்டி கடலப்பருப்பு வடை போட்டாச்சு, மசால் வடை. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அமாவாசைன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், இதோட வடை போட்டு முடிச்சாச்சு. அப்படியே திருப்பி போட்டுருவோம், வேகட்டும். அப்புறம் பொங்கலுக்கு எல்லோரும் ஊருக்கு போனீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் பொங்கல் அன்றைக்கி தான் எங்கேயும் போகல. மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி திருக்குவளை நாகப்பட்டினம் போயிட்டு வந்தோம். பாட்டியை போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதான் இருக்காங்க பாட்டி. பாட்டியை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். வேளாங்கண்ணி போனான்னு பார்த்தா வேளாங்கண்ணிலாம் நல்லா ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். நாங்கள் எங்கேயும் போகல. போய் பாட்டி வீட்டில் மாட்டுப் பொங்கலை கொண்டாடிட்டு ஊருக்கு வந்தாச்சு. நைட்டே வந்தாச்சு. காலைல போயிட்டு நைட்டு வந்தாச்சு. வந்துட்டு நேத்தி உடனே காலையில் சாமியார்பேட்டை பீச்சு போகணுன்னு பசங்களாம் சொன்னாங்க. எல்லா பசங்களும் போயிட்டு வந்தாச்சு. பீச்சுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வடையும் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு உலப்பானை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக சாதம் மட்டும் வடிச்சுப்பேன். சாதமும் அப்பளமும் லேட்டாக. மற்றபடி எல்லாம் சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னென்ன செஞ்சிருக்குன்னு பார்த்துடலாம். லாங் வாங்க பாப்பா, பக்கத்தில் வா. அரிசி பருப்பு பாயசம், பொரிச்ச குழம்பு, வாழைக்காய் பொரியல், ரசம், பருப்பு, தயிர் பச்சடி. இது வந்து வெங்காயம் போட்ட வடை. இது வந்து வெங்காயம் போடாமல் விரதம் பண்ணுறதுக்காக வடை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் சாதம் வடிக்க உல வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வீட்டில் சமையல்.